மக்களே, இது ஒரு வரலாற்று சம்பவங்க. நிறைய பேர் இது உண்மை நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் இது கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நம்புகிறேன், ஏன் மண்ணில் நடந்த ஒரு தரமான சம்பவம், ஒரு உருத்தான செயல் அப்படின்னு சொல்லலாங்க. சிவகங்கை சீமையை வேலுநாச்சியார் அரசி ஆண்டுக்கிட்டு இருந்த டைமுங்க. ஆங்கிலேயருக்கு பயங்கர சவாலாக இருந்தவங்க, ரொம்ப வீரமும் தீரமும் நிறைந்த ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். ஆங்கிலேயரோட ஆதிக்கமும் அவங்களோட இடையூறும் நிறையா இருந்த டைம். அப்போ தான் கிராமத்திலிருந்து ஒரு இளம் பெண் அவங்க அப்பாவோட கிளம்பி சிவகங்கை சீமைக்கு வர்றாங்க. அந்த ஊரை விட்டு இங்கே வர்றாங்க. ஸோ அந்த அப்பா அந்த பொண்ணுக்கு வேலுநாச்சியார் பற்றின வீர செயல்கள், அவங்கள பற்றின பயங்கரமான விஷயங்கள்லாம் சொல்லி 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 தான் வளர்த்துருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட போகணும், அவங்கள்ட்ட இருக்கணும்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு ரொம்ப ஆசை. ஸோ ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள அந்த கோட்டையை அடையிறாங்க. அவங்க பக்கத்துலேயும் போயிட்டாங்க. இப்போது வேலுநாச்சியாருக்கும் இவங்கள ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அந்த பெண் அவங்க கூடயே தான் வளர்றாங்க, இருக்காங்க. அந்த பெண்ணோட அப்பா வந்து அவங்களுக்கு பாதுகாவலராக இருக்காங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் என்ன நடக்குது அப்படின்னா, ஆங்கிலேயர்களான பயங்கர அச்சுறுத்தல் நடந்துக்கிட்டு இருக்க டைமுங்க. அப்போ வந்து ஆங்கிலேயர் ஒரு அவங்க வந்து ஒரு ஆயுத கிடங்கு ஒன்றை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை மட்டும் நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. இதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இளம்பெண் வந்து அந்த அவங்க வேலுநாச்சியார் அரசிட்டையும் அவங்க அப்பாட்டையும் கேட்குறாங்க. நீ சின்ன பொண்ணு, உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நவராத்திரி திருவிழா அன்னைக்கு கோயிலில் கிடைச்ச எண்ணெய், நெய் இதெல்லாம் உடம்புல ஊற்றிக்கிட்டு அவங்க தீப்பந்தமாக தன்னை மாற்றிக்கிட்டு தீயை மேலே பொருத்திக்கிட்டு வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு கத்திக்கிட்டு அந்த ஆயுத ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்குல உள்ளே குதிச்சிடுறாங்க. அது சுத்தமாக என்ன ஆயிடுது அப்படின்னா அழிஞ்சு போயிடுது. ஸோ இப்படியாக ஒரு வரலாற்று சம்பவத்தை செஞ்ச ஒரு பெண்மணி யார் அப்படின்னு கேட்டால் அவங்க பேர் வந்து குயிலி. அந்த பொண்ணோட அப்பா பேர் வந்து முத்தன், அவங்க அம்மா பேர் வந்து ராக்கு. அவங்களுமே அந்த பொண்ணோட அம்மாவுமே ரொம்ப வீரம் நிறைஞ்ச ஒரு பெண்மணியாக தான் வாழ்ந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு தரமான சம்பவமா இல்லையா அப்படின்றத நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.